வணக்கம் மக்களே, இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம் எவ்வளோ டிராஃபிக்கு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அது வேறு எங்கேயும் இல்லை, தேனி மாவட்டம் கம்பம் பகுதி சுருளி தீர்த்தம். சுருளி தீர்த்தம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து சரியான மக்கள் வந்து, அதாவது முன்னோர்களுக்கு வந்து அந்த மோட்ச வழக்கு போடுறதுக்காக பூதநாராயணன் சுருளி சுயம் சுருளி ஆண்டவரை வந்து கும்பிட்றதுக்கு வந்திருக்காங்க. அதனால் வந்து இந்த வருஷம் வந்து அதிகமாக மக்கள் வந்து வந்ததுனால டிராஃபிக், அதாவது கூட்டங்கள் அதிகமாகிருச்சு. அதனால் வந்து டிராஃபிக் போலீஸு கண்ணுக்கு எட்டுன தூரம் வந்து டிராஃபிக் போலீஸே காணோம். ரொம்ப டிராஃபிக் ஓவர் வந்து எப்படி சொல்கிறதுனா, இது வந்து மாற்றி விட்டுருக்கலாம். சுருளிப்பட்டியிலேருந்து சுருளி தீர்த்தத்துக்கு ரெண்டு பாதை இருக்குது. அந்த ரெண்டு பாதையை வந்து மாற்றி விட்டுருக்கலாம். இவங்க வந்து அதை செய்யவே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஒழுங்காக வந்து கம்பம் பகுதியில் வந்து தேனி மாவட்ட பகுதியில் வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து இவங்க வேலையை செய்கிறது கிடையாது. இவங்களுடைய வேலை என்னன்னா, பைக்கு வந்து ஃபைன் போடுறது, டாடா ஏஸ் ஃபைன் போடுறது, ஆட்டோ ஃபைன் போடுறது, இது மாதிரி தான் வந்து ஃபைன் போடுறது. இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய கடைகளையும் மணல் கொள்ளையர்களிடையும் கஞ்சா விற்கிற வியாபாரிகளிடமும் மாமூல் வாங்குறது தான் இந்த டிராஃபிக் போலீஸுடைய வேலை. அதனால் வந்து இதெல்லாம் வந்து கண்டுக்கிற மாட்டாங்க. பாருங்க எப்படி வந்து ரெண்டு பக்கமே, அதாவது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டிராஃபிக்கு கிளியர் பண்ணுறதுக்கு இந்த சுருளிப்பட்டியிலேருந்து ஒரு ரெண்டு பாதை இருக்குது. அது ஒன் வே. இப்போ மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக் ஆகுது அப்படின்னா ஒன் வே மாற்றி விட்ருவாங்க. ஆனால் இங்கே அப்படிலாம் கிடையாது, கண்டுக்கிறவே கிடையாது. காலையிலேருந்து ஒரே கூட்டம் தான். இப்போ பார்த்துக்குங்க எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம், 4 மணி நேரம் காலையிலேருந்து ஒரு 6:30 6:30 இந்த கூட்டம் அலை மோதிக்கிறது. சுருளி அருவிக்கு வந்து சுருளி தீர்த்தத்துக்கு சுருளி ஆண்டவரை வணங்குவதற்கு இது ஆடி அமாவாசைனால வந்து இந்த கூட்டங்கள் திக்குமுக்கு ஆடுகிறது. இந்த திக்குமுக்கு ஆடுகிறத வந்து கண்ணுக்கு எட்டுன தூரம் டிராஃபிக் போலீஸே காணோம். அந்த லோக்கல் போலீஸு அந்த சுருளிப்பட்டி சரகத்தில் இருக்கிறவங்க தான் ஏதோ திக்கு முக்கு ஆடி அந்த டிராஃபிக்கை வந்து கிளியர் பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் வந்து அந்த டிராஃபிக் போலீஸ், போக்குவரத்து துறை, காவல்துறை அதிகாரிகளை கண்ணுக்கு எட்டுன தூரம் காணவில்லை. இது வந்து பெரிய தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பெரிய டிராஃபிக்கு, ஒரு மக்கள் வந்து நிம்மதியாக போய் சாமி கும்பிட போகிற நிலமை கூட இல்லை. இது வந்து எப்படி சொல்கிறதுனே கிடையாது. இது இந்து மக்களுக்கு தான் இந்த அநீதி நடக்குது. இதோ கிறிஸ்தவ மக்களுக்கோ முஸ்லீம் ஒரு இது கிறிஸ்தவ கோவிலுக்கோ இல்லை முஸ்லீம் கோவிலுக்கோ இந்த மாதிரி கூட்டம் வந்துச்சுன்னா போதும், டிராஃபிக் போலீஸ் எங்கே இருந்து மோப்பம் பிடிச்சி வருவாங்கன்னே தெரியாது. என்ன மாமூல் மாமூல் மாமூல், இந்த மாமூல் எங்கெல்லாம் கிடைக்கிதோ அங்கெல்லாம் வந்து டிராஃபிக் போலீஸ் குமிஞ்சிருவாங்க. இதுதான் வந்து நடந்துக்கு இருக்குது தமிழ்நாட்டில். அதனால் வந்து மக்கள் பெரிய அவதிப்படுறாங்க. ஏன்னா நம்ம நேரடியாக போய் அங்கே வந்து நேரடியாக போய் சாமி கும்பிட போய்க்கிருக்கான். இப்போ எவ்வளவு கிட்டத்தட்ட நாங்கள் 7 மணிலேருந்து, அதாவது 6:30லேருந்தே டிராஃபிக்கு, நாங்கள் 7 மணிலேருந்தேவும் சுருளிப்பட்டியிலேருந்து இந்த டிராஃபிக்கு அதிகமாக காணப்படுகிறது. இன்னமும் நாங்கள் நடந்து பைக்கில் நடந்து போய்க்கிட்டு தான் இருக்கோம், நடந்து போய்க்கிருக்கோம், பைக்கிலே நடந்து போய்க்கிருக்கோம். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அதுதான் இப்போ நடந்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், பஸ்ஸு வந்து அந்த ஒன்வேன்றதை அந்த மாற்றி விடலை, 2 பாதை இருக்குது. அதாவது சுருளி தீர்த்தத்துக்கு போகிறதுக்கு சுருளிப்பட்டியிலேருந்து 2 பாதை இருக்குது. அந்த 2 பாதைக்குமே வந்து இவங்க மாற்றி விடாதனால தான் இந்த டிராஃபிக். ஒரே அந்த சுருளி தீர்த்தத்துக்கு போகிற பாதையிலேயும் அங்கிட்டிருந்தும் யார் கவர்மெண்ட் பஸ்ஸு, அரசு பஸ்ஸை விட்றாங்க. இங்கிட்டிருந்து போகிறப்பையும் அரசு பஸ்ஸு. இந்த அரசு பஸ்ஸுனால தான் இவ்வளோ டிராஃபிக்கு. இந்த அரசு பஸ்ஸெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும் இவங்க, இவங்களுக்கு தெரியலனாலும் நாங்கள் சொல்லித்தரோம், மக்கள் சொல்லித்தரோம். அதாவது டிராஃபிக் போலீஸுக்கும் அந்த போக்குவரத்து காவல்துறைக்கும் இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் நாங்கள் சொல்லித்தரோம். என்ன நான் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் சுருளிப்பட்டியிலேருந்து அந்த ஒன்வே எல்லா பஸ்ஸுமே வந்து ஒன்வேயில் மாற்றி விட்டீங்கன்னா அப்படியே இறக்கி விட்டு அவங்க பயணிகளை வந்து ஏற்றிட்டு அப்படியே வந்துடுவாங்க ஒன்வேயிலே. அப்போ வந்து டிராஃபிக் ஆகாது. இது இந்த லோக்கல் இப்போ பார்த்துருப்பீங்களா, கையை அசைச்சுக்கிட்டு இருந்தாங்களா, இது வந்து சுருளிப்பட்டி போலீஸ் சரகம். அந்த 2 போலீஸ் தான் வந்து வந்திருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் டிராஃபிக் போலீஸ் கண்ணிலே சிக்கலை. டிராஃபிக் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் எங்கே போனாங்கன்னே தெரில. இங்கே பாருங்கள், அப்படியே எவ்வளவு இந்த வண்டிக்கு இடுக்கல்ல நெரிசல்ல அப்படியே மக்கள் வந்து அப்படியே தள்ளாடி போய்க்கிருக்காங்க பார்த்தீங்களா. அப்படியே அப்படியே இந்த ஓரத்தில் பெரிய சிரமம், மக்கள் போகிறதே ரொம்ப பெரிய சிரமம். ஏன்னா நாங்கள்லாம் இதை போகிறதுனால வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறோம், அதிகாரிகளுக்கு தெரிவிக்கிறோம், மக்களும் பார்த்துக்கோங்க. இதோ சுருளி தீர்த்தம் வந்துட்டோம், இதோ பஸ்ஸு நிற்கிது பார்த்தீங்களா. இது அங்கேருந்து எங்கேருந்து அந்த சுருளிப்பட்டியிலேருந்து வர்ற அந்த இன்னொரு பாதை, அதாவது வந்து இந்த லிங்கம் பெரிய லிங்கம் இருக்கும், அந்த பாதையிலேருந்து வர்றது. அதே மாதிரி வந்து இப்போ சுருளி அருவிக்கு அந்த பாதையை காமிக்கிறோம். எவ்வளவு கூட்டம் மக்கள் பார்த்துக்கங்க. அப்படியே எங்கேனாலும் மகிழ்ச்சி தான், ஒரே மகிழ்ச்சி. இவ்வளோ கூட்டமாக சுருளி தீர்த்தத்தில் இன்று ஆடி அமாவாசைக்கு மக்கள் வந்து சுருளி ஆண்டவரை, இந்த பூதநாராயணனை நம்ம முன்னோர்கள் வணங்க, முன்னோர்கள் வந்து அப்போ தான் வந்து பார்க்க வருவாங்களாம். சுருளிக்கு வந்து நம்ம பிள்ளைகள்லாம் வந்து நம்மளை பார்க்க வராங்களா, நம்மளுக்காக வந்து படையல் வைக்கிறாங்களா, இல்லை மோட்ச விளக்கு போடுறாங்களா அப்படின்றது பார்க்க வருவாங்க. இது நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தெரியும். நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்காம ஓடி போயிருங்க. அதனால் வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். இந்த மாதிரி வந்து சுருளி தீர்த்தத்தில் வந்து ஆடி அமாவாசை அப்படின்னா பெரிய கூட்டம்தான். அதுவும் மக்கள் வெள்ளம்தான். அதாவது நிறையா வெள்ளம் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னது மண்டை வெள்ளம், ஓடும் அருவி வெள்ளம், அந்தந்த வெள்ளம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து சாப்பிட்ற அன்னதானம் போடுறாங்க. அந்த அன்னதானம் போடுறப்போ வந்து இந்த மாதிரி வந்து கீழே போய் போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிருக்காம சாப்பிட்டா அந்த டஸ்ட்பின்னு வைக்கணும். டஸ்ட்பின்னை வச்சு அதாவது குப்பை தொட்டியை வச்சு தான் அதை போடணும். ஆனால் வந்து மக்களுக்கும் அந்த அறிவு இல்லாமல் வந்து கீழே போட்டு நாஸ்தி பண்ணிடுறாங்க. அன்னதானம் கொடுக்குறாங்க, ரொம்ப நல்லது. தானத்திலேயே அந்த பசியை போக்குறதே அன்னதானம். ஏன்னா வந்து அவங்க விரதத்தில் காலையில் வந்து விரதம் இருந்து வருவாங்க. விரதம் இருந்து மோட்ச விளக்கு போட்டு சாமியை கும்பிட்டு நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு காலையில் சாப்பிடாம வந்து தரிசனம் பண்ண வந்திருப்பாங்க. இந்த வரிசையாக அப்படியே அன்னதானத்துக்கு வரிசையாக வந்து முறைப்படி வந்து வரிசையாக நிப்பாட்டி அன்னதானம் கொடுக்குறீங்க. முறைப்படி அன்னதானத்துக்கு வரிசையாக நிப்பாட்டி அந்த தட்டை கொடுக்குறீங்க. அது போன்று ஒரு குப்பை தொட்டியை வச்சு நீங்கள் வந்து மக்கள் வந்து சாப்பிட்டு அந்த குப்பை தொட்டியில் வந்து அந்த நீங்கள் சாப்பிட்ட அந்த கழிவை வந்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அப்படியே அப்படியே போட்டுட்டு போகிறதுனால அது பெரிய சீக்கு தான். ஏன்னா வந்து சாப்பாடு வந்து அன்னன்னைக்கு சாப்பிட்டாதான் சாப்பாடு. இது 2-3 நாளைக்கு மேலே வச்சா அது வந்து சீக்கு தான் நம்மளுக்கு. அதனால் வந்து இதை வந்து விட்டோம். சுருளி ஆண்டவரை பார்க்க வந்துட்டோம். இதுதான் நல்லா அமாவாசை அன்னைக்கு நல்லா சிறப்பாக கூட்டத்தோட கூட்டமாக முன்னோர்களை தரிசிக்க சுருளி சுயம்பு சுருளி ஆண்டவர் பூதநாராயணன் கோயிலுக்கு முன்னாடியே, அதாவது பின்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கடை, அந்த மோட்ச விளக்கு எல்லாமே வச்சுருப்பாங்க. அங்கே வாங்கி நீங்கள் வந்து நீங்கள் மோட்ச விளக்கு வாங்கினோடனே அந்த உள்ளே போனோடனே நவகிரகங்கள் வரும். அந்த நவகிரகங்களை சுற்றிட்டு நீங்கள் விநாயகருக்கு போய் நீங்கள் முன்னோர்களை நினச்சி நீங்கள் மோட்ச விளக்கு போடலாம். இதை அந்த பார்த்தீங்களா அந்த கடை, அந்த கடையில் வந்து மோட்ச விளக்கு வாங்கிட்டு இது ஃபுல்லாகவே அந்த கடைகள் தான் மோட்ச விளக்கு வாங்குற கடை. அப்படியே இந்த வந்துட்டோமா, இது வந்து விநாயகர் கோயில், இது பூதநாராயணன். அதாவது விநாயகருக்கு வந்து முன்னோர்கள் நினச்சி விநாயகர் அங்கே தான் மோட்ச விளக்கு போடணும். போட்டுட்டு பூதநாராயணனை போய் நீங்கள் வந்து பூதநாராயணன்ட்ட உங்கள் முன்னோர்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். அடுத்து ஆஞ்சநேயர் இருப்பார், அடுத்து சிவன் இருப்பாங்க, கருப்பசாமி இருப்பார். அப்படியே பெரிய விசேஷந்தேன்னு வச்சுக்கோங்க. அமாவாசைக்கு இந்த கூட்டத்தில், அதாவது இந்து மக்கள் அதிகமாக வரக்கூடிய இந்த சுருளி தீர்த்தத்தில் வந்து இவ்வளவு டிராஃபிக்கை வந்து கிளியர் பண்ணாமல் இந்த காவல்துறை, இந்த போக்குவரத்து துறை என்ன பண்ணுது?
வேடிக்கை பார்க்குது. இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்திலேருந்து சுருளி தீர்த்தத்தில் வந்து ஆடி அமாவாசைக்கு வந்து கூட்டம் அலமோதும். அந்த கூட்டத்தில் வந்து எப்படி மக்களுக்கு வந்து பெரிய அவதி தான் இந்த டிராஃபிக் வந்து கிளியர் பண்ணாதனால. அவங்க வந்து முறைப்படி இதுலேயும் முக்கியமானது அன்னதானம், சிறந்ததுலேயே அன்னதானம். வகுறாத வந்து அவங்க விரதம் இருந்து அந்த அன்னதானத்தை போடுறாங்க. அதனால் வந்து மக்கள் வந்து சுருளி தீர்த்தம் வாங்க, ஆசீர்வாதம் முன்னோர்கள் பெறுக. நன்றி. Maruthiruvar Media subscribe.